சொல்லுங்க மாப்பிள்ள, இதில் என்னென்ன ரகம் வச்சுருக்கீங்க?
நம்மகிட்ட பொட்டுக்குட்டி இருக்குமாம்மா, மயிலம்பாடி இருக்குது.
ஆ. ஆ. பொட்டுக்குட்டி என்ன ரேட்டு வாங்கினீங்க? மயிலம்பாடி என்ன ரேட்டு வாங்கினீங்க?
பொட்டுக்குட்டி வந்து 10,500 ஜோடி
ம். எங்கே வாங்கினீங்க?
சிவகாசியில் வாங்கினது.
ஆ.
இது நம்ம மயிலம்பாடி வந்து சந்தையூரில் 11,500.
ஆ. 11,500.
ஆமாம், இதில் 15 குட்டி இருக்குது மயிலம்பாடியில்.
ஆ.
பொட்டுக்குட்டியில் வந்து 18 குட்டி.
ஆ. எத்தனை வருஷமாக இது பண்ணுறீங்க?
ரொம்ப ஒரு 5 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்மா.
5 வருஷமாவா?
ம்.
சரி, தீவனம்னா என்னென்ன இதில் கொடுக்கீங்க?
தீவனம் இப்போதைக்கு பச்சை இலை தான்.
ம்.
ஆமாம், அது
இந்த எல்லா பேரும் கலப்பு தீவனம் அந்த மாதிரி கொடுக்குறது கிடையாதா?
இன்னும் கொடுக்கல.
ஆ.
பூராமே இப்போ வரைக்கும் பச்சை இலை கொடுத்து தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ. இல்லை, எல்லா பேரும் கலப்பு தீவனம் அந்த மாதிரி கொடுத்து இது செய்கிறாங்களே, அந்த மாதிரி எதுவும் பண்ணுற ட்ரை பண்ணுறது கிடையாது?
இனிமேல் ட்ரை பண்ணலான்னு பார்க்கேன்.
ஆ.
இப்போ வரைக்கும் ஒன்றும் இது பண்ணல.
ஆ. இப்போ பக்கெட்டுக்குனா குட்டி வளர்க்குறது கிடையாது, பக்கெட்டுக்கு இந்த மாதிரி வளர்க்குறாங்களே, அந்த மாதிரி வளர்க்குறது கிடையாதா?
பக்கத்துக்கு அந்த நிற்கல நம்மகிட்ட 5 காய் நிற்கி.
ஆ. சரி.
இதவே பச்சை இலையை கொடுத்தது பெருசாக்கி வளர்க்குறது.
ஆ. சரி, காலையிலேருந்து சாயந்தரம் முடிய என்னென்ன இரை கொடுப்பீங்க?
இது அவத்தி, சீமை புல்லு, சோழநாத்து இது மட்டும்தான்.
ஆ. சரி சரி. காலையில் எத்தனை மணிக்கு கொடுப்பீங்க?
காலைல 7 மணிக்கு வந்து இந்த அவத்தியெல்லாம் கட்டி விட்டு போயிட்டேன்.
இந்த இங்கே நில்லுங்க, இங்கே நில்லுங்க. காலையில் என்ன கொடுப்பீங்க?
காலைல அவத்தி வந்து கட்டி விட்டு போயாச்சு.
ஆ.
இந்த இனி கூட்டி அள்ளிட்டு தண்ணி வச்சாச்சு காலையிலேவும்.
ஆ. ஆ.
இனி திருப்பி ஒரு அவத்தியை கட்டி விடணும்.
ஆ. சாயந்தரம் எத்தனை மணி, இது மதியம் எத்தனை மணிக்கு இரை வைப்பீங்க? மதியம்.
மதியம் ஒரு 1 மணி ஆக்கல.
ஆ.
இப்பயே வந்து இந்த ரெண்டாவது நேரம் வைக்க போகிறோம்.
ஆ.
பச்சை இலை ஒரு நாளைக்கு 4 தடவை, 4 தடவை 5 தடவை வச்சுருவோம்.
நாடோட வைப்பீங்களா?
குறைய குறைய
இல்லை, பச்சையில் இது இரை வச்சோம்னா வெயிட் ஏறான்னு சொல்கிறாங்க, எப்படி வெயிட் ஏறுதா?
நம்ம வளர்க்கத்தையும் செஞ்சுருக்கோம். இந்த வெளியில் நிற்கி பெரிய கடாயெல்லாம் வளர்க்கத்தையும் செஞ்சுருக்கோம்.
ஆ.
நிற்கிது வெயிட்லாம் ஏறத்தையும் செய்யுது.
வெயிட் ஏறுதா? இல்லை, தவிடு இந்த மாதிரி கொடுக்கறதே கிடையாதா? தவிடு இந்த ஆ.
தவிடு மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. தண்ணியோட தவிடு மட்டும்தான், அதெல்லாம் எதுவுமே இல்லை.
இந்த மக்காச்சோளம் இந்த மாதிரி அந்த எதுவுமே இல்லையா? தவிடு என்ன தவிடு?
தண்ணி நெல் தவிடு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
கோதுமை தவிடா இல்லை நெல் தவிடா?
நீ கோதுமை தவிடு வாங்கி போடணும்.
ஆ. நெல் தவிடு ரிசல்ட் இருக்கா?
அதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
ஆ.
சும்மா வெளியில் மேட்சுக்கெலாம் பத்ததில் உள்ளேயே வச்சு வளர்க்குறது தான். பச்சை இலை தான் முழுக்க முழுக்க போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி. ஆ. குட்டி வந்தோடனே எப்படி என்ன மாதிரி பராமரிப்பீங்க? இப்போ நீங்கள் குட்டி வாங்கிட்டு வர்றீங்க.
இதுக்கு முன்னாடி எதுவும் பராமரிச்சதில்லை, எப்பயும் போல தான்.
ஆ.
இனிமே தான் பராமரிக்கிறதுக்கு ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, குட்டி வந்தோடனே சில பேர் வந்தோடனே சளி மருந்து கொடுப்பாங்க.
அதில் எதுவுமே இதுவரை கொடுத்ததில்ல.
ஆ.
இப்போ 5-6 வருஷத்துக்கு மேலே வளர்த்துருக்கோம், எதுவும் கொடுத்ததில்ல.
ம்.
இனிமே தான் கொடுத்து இதைத்தான் கொஞ்சம் இது பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம். இந்த குடப்புல நிற்கணும், எத்தனை குடப்புல மூணு கொடுப்பீங்களா?
அது மட்டும் கொடுத்துக்குவோம், பூச்சி மருந்து மட்டும் கொடுத்துக்குது.
எத்தனை நாளைக்கு ஒரு கொடுப்பீங்க?
ஒரு டைம் தான் கொடுக்குறது. இதுக்கு முன்னாடி பூரா அப்படித்தான் ஒரு டைம் தான் கொடுத்துருக்கோம்.
ஆ. ஆ.
இனிமே தான் பார்த்து செய்யணும்.
சரி சரி சரி. அந்த பெரிய கடையாக காட்டுறீங்களா?
ஆமாம்,
பெரிய கடை.
வாங்க. ம் ம்
எது முட்டிக்கிட்டு போட்டோம்
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது.
பார்த்தேன், இதுலேயே பார்க்க.
அது சாத்திக்கிடாது.
இது எத்தனை வருஷம் கடாயி? ஒரு வருஷம் இருக்குமா?
ஒரு வருஷம், ஒரு வருஷம் 1.25 வருஷம் அது பல்லு போட்டுச்சு.
பல் எத்தனை பல்?
ம், பல்லு ரெண்டு பல்லு விழுந்துருச்சு.
பயங்கரமாக இருக்குது. இப்போத்தான் நான் நேரில் பார்க்கேன் ரெண்டு கடாயை. ம்.
இது பூரா பச்சரை போட்டு வளர்த்தது தான்.
ஆ, இதுக்கு அந்த இது மாதிரி கொடுக்க கிடையாது.
பூச்சி மருந்து ஒரே ஒரு டைம் தான் கொடுத்துருக்கு.
ஆ
சளி மருந்தா எந்த சொல்லியும் இல்லை, தடுப்பூசி எதுவுமே இல்லை.
ஆ ஆ. ஃபுல்லாக இது என்ன ரகம்? ஃபுல்லாக மயிலம்பாடி தானே?
மயிலம்பாடி, இது நாட்டுக்கடாயி.
ஆ. ஆனால் பொட்டுக்குட்டியே தான் இப்போ தான் வாங்கிக்கிறீங்க.
ஆமாம், மயிலம்பாடி தான்.
இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக மயிலம்பாடியே.
மயிலம்பாடி ஒன்று ரெண்டு நாட்டுக்குட்டி வரும்.
இப்போ உங்கள் இப்போ உங்கள் ஸ்டைல் எப்படி? கறிக்குட்டி வளர்ப்பீங்களா இல்லை பக்கெட்டுக்கு வளர்ப்பீங்களா? எப்படி உங்கள் ஸ்டைலு?
பக்கத்துக்கு தான்.
பக்கெட்டுக்கிறேன். இந்த கறிக்குட்டி இந்த மாதிரி வளர்க்குறது கிடையாது.
ஆஹா,
ஆனால் ஒரு வருஷம் வளர்த்துறது.
ஒரு 10 மாதம் வளர்த்துறோம் எப்படியும்.
10 மாதம் இருந்தால் பிபிஆர் அந்த மாதிரி போடுவீங்களா?
எதுவுமே இது வரைக்கும் போட்டதில்லை. அதே அந்த பூச்சி மருந்தோடு சரி, வேறு எதுவும் அதெல்லாம் எதுவுமே போட்டதில்லை.
ஆ ஆ. இல்லை இந்த பிபிஆர் வருவாங்களே. ஆ
வேறு கழிஞ்சிச்சு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஊசி போடுறதோடு சரி, வேறு தடுப்பூசியாக எதுவுமே போட்டதில்லை.
ஆ
இல்லை, நல்லாத்தான் இருக்குது.
ஆ. ஆனால் இதுக்கும் புல் மட்டும்தான் போடுறீங்க இந்த.
ஆமாம், பச்சை தான் எல்லாமே.
ஆ, அப்படி இந்த வெயிட் ஏறுதா? பச்சை இறையா போட்டேன்.
இதுதான் நிற்கல. 10 மாதம் வளர்த்துருக்கேன், குறையாவும் இருக்கு.
ஆ. ஆனால் முரட்டு கடையாக தான் இருக்கேன் கடை.
அதுதான்
ஆனால் ஒன்றும் இது செய்யாமல் இருக்கேன். பொட்டு குட்டுன்னு அடிச்சுருந்தா தூக்கியிருக்கும்ல.
அது. ஆமாம், அதுதான் பாயம் வரும். அதனால தான் கட்டி போட்டிருக்கேன். பாக்கி இப்போ பாயம் வராது.
ஆ, பயங்கர.
அதுதான்.
இது அப்படி முட்டுமா?
ஆமாம், அவுத்துட்டு நம்ம
ஆ ஆ. ஆனால் இந்த மாதிரி வளர்த்தோம்னா வந்து என்ன செய்யறதுன்னா ஒரு ஆள் பார்க்க முடியாதான், ரெண்டு ஆள் இருக்கணும்.
ஆமாம்,
ஆனால் ஆம்பளை ஆள் கண்டிப்பாக இருக்கணும் இந்த மாதிரி முரட்டு கடாய்க்கு.
கண்டிப்பாக நான் பிடிச்சி கட்டினாத்தான் இதை வந்து, இல்லாட்டி பாயத்தஞ்சி என்னையவே பாயத்தஞ்சி சொல்லிட்டேன்.
ஆ ஆ. எத்தனை வாட்டி பாய்ச்சல் வாங்கியிருக்கீங்க?
என்ன அதெல்லாம் சொல்ல முடியாது, பிடிச்சிருது அது முன்னாடி.
ஆ ஆ. பச்சை ஊற்றி இவ்வளோ ரிசல்ட்டுங்க, பரவாயில்ல.
ஆமாம்,
இறைக்கு என்ன செய்வீங்க?
இன்னும் தண்ணி எதுவும் வைக்கல.
தண்ணி சில பேர் ஓரம் வச்சுருவீங்க, எப்படி
அதுவாக குடிச்சுக்கிறோம். அதெல்லாம் நம்ம தண்ணி எப்பயுமே ஊரில் வருஷம் வச்சுக்கிறது.
தண்ணியில் எப்படி ஊறலைன்னா எப்படி வெறும் பச்சை தண்ணியாக வைப்பீங்களா இல்லை
வீட்டில் உள்ள ஊரில் இதுக்கு தான்.
வீட்டில் இதுதான்?
ஆமாம்,
தீவனம்னா எங்கே விலைக்கு கொடுத்து வாங்குறீங்களா எப்படி?
தீவிரமாக இந்த நம்ம போட்டிருக்கோம்ல.
இதே
ஆமாம், அவத்தி இதுக்கு போட்டிருக்கோம்.
ஆ. அப்படி இப்படி வாங்க பார்க்கறதுக்கு.
இது அப்படி அவத்தியை போட்டிருக்கோம்.
ஆ. இதுக்கு தண்ணினா எப்படி உள்ள பம்பு செட்டுனா இருக்கேன்.
தண்ணிக்கு மோட்டர் இருக்குமாம்மா, பம்ப் செட் இருக்குது.
ஆ
பூரா ஒரு ஏக்கர் போட்டிருக்கு.
ஆ.
வெள்ளாடு வளர்க்குறது கிடையாது, செம்பரி மட்டும்தான்.
வெள்ளாடு வளர்த்து அது மேய்ச்சலுக்கு பத்தனு செய்யன்ட்டு வளர்க்கல.
ஆ.
இப்போ இந்த ஒரு குட்டியோட நிப்பாட்டிக்கிட்டாச்சு.
எது வெயிட் கெயின் நல்லா இருக்குது, வெள்ளாடா செம்பரி ஆடா?
செம்பரி தான்.
ஆ. எது வளர்த்தா பெஸ்ட்டு, வெள்ளாடு வளர்த்தா பெஸ்ட்டா இல்லை செம்பரி வளர்த்தா பெஸ்ட்டா?
செம்பரி தான் பெஸ்ட்டு.
ஆ. ஆனால் செம்பரி இப்போ நம்ம விற்கிறோம்ல, வெள்ளாடு கூட போகுமா செம்பரி ஆடு ரேட் அதிகமாக கேட்பாங்களா?
வெள்ளாடு தான் கூட போகும்.
ஆ. அப்படின்னா நான் இப்போ வெள்ளாடு வளர்த்தா தான் நமக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும்.
ஆமாம். செம்பரினா சீக்கிரம் இதாயிரும், வெள்ளாடுனா லேட்டாகும்.
ஆ.
ஒரு வருஷம் வளர்த்தா தான் கிடாய் ஆகும்.
ஆ.
6 மாதத்துலேயே கிடாய் ஆகிடும்.
ஆ. இப்போ இது பூரா பக்கீரத்துக்கு தான்.
ஆமாம்.
இப்போ உங்கள் ஃபோன் நம்பர் இதில் ஆட் பண்ணலாமா? ஃபோன் நம்பர் கொடுத்து யாரும் வெளியூர்லேருந்து ஃபோன் கேட்டால் நீங்கள் கொஞ்சம் குட்டி கொடுக்கலாமா?
இப்போ இதே 3 புக்கிங் ஆயிடுச்சு மாமா.
புக்கிங் ஆயிடுச்சா?
ஆமாம், இன்னும் 2 வெளியில் கொடுக்குற மாதிரி இல்லை இப்போதைக்கு.
இல்லை இந்த வீடியோ பார்க்குறவங்க ஃபோன் நம்பர் கேட்பாங்க, கேட்டு.
என்ன ஃபோன் நம்பர் வேணால் கொடுக்கலாம், கடாய் வெளியில் கொடுக்குறதுக்கு இல்லை.
ஆ.
இப்போ இதிலே 3 புக்கிங்கில் நிற்கி.
இந்த வளர்ப்பு குட்டி யாருன்னு கேட்டால்?
ஆ, வலை பூட்டி வேணால் கொடுக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
80 15 15 11 27 7 7.
ஆ. 80 80 15 15 11 21 27. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த விருதுநகர் மாவட்டத்தை சுற்றி மகாராஜபுரம், தம்பிபட்டி, விருதுநகர் இவங்களுக்கு குட்டி எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா இவரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆமாம்.
சரி மாப்பிள்ள, இவ்வளோ நேரம் உங்கள் டயத்தை ஒதுக்கி நீங்கள் வந்து நம்மளுக்கு வந்து <laughs> பேட்டி கொடுக்க ரொம்ப நன்றி. ஆ.